கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ந்தும் நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆக கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கவனித்து கேளுங்கள். அந்த சத்துரு விதைக்கப்படுகிற விதையை உங்களுடைய இதயத்திலிருந்து பறித்து விடாதபடிக்கு நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். என்ற பிசாசோட நோக்கம் என்னென்றால், நீங்கள் வார்த்தையை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவனுடைய நோக்கம். என்ற நீங்கள் வார்த்தையை கேட்டுட்டீங்கன்னா அதை நீங்கள் உணர்வுள்ளவனா நீங்கள் மாறி விட்டுருவீங்க, நீங்கள் மனம் திரும்புவீங்க. அப்போ நீங்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறதுக்கு நீங்கள் பங்கு பெறுவீங்க. அது பிசாசு தெரியும். அதனால தான் வந்து தேவனுடைய வார்த்தையை நான் கேட்காதபடிக்கு எனக்கு நித்திர மயக்கத்தையும் தந்து பாருங்க, எனக்கு சோர்வை தந்து என்னை தூங்க வைத்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு தடை கொண்டு வருவான் என்று அவனுக்கு தெரியும். தேவனுடைய வார்த்தையின் வல்லமை பிசாசுக்கு தெரியும், ஆனால் நமக்குத்தான் தெரிவதில்லை. அதான் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நாம் அசட்டை பண்ணுகிறோம். பாருங்க, இப்போ கர்த்தருடைய வார்த்தையின் அந்த அந்த வல்லமை நமக்கு தெரிஞ்சோம்னு சொன்னால் அந்த வார்த்தையை நாம் பிடித்து கொண்டு நான் நிற்போம். எந்த வந்தாலும் ஏது வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்தவர்களாக நிற்போம். வாங்க, தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். பாருங்க, தான் நான் கடந்த முறையை நாங்கள் பார்த்து நாம் மனம் திரும்ப வேணும்னு சொல்லி, அப்படி மனம் திரும்பாட்டால் ஒன்று நாங்கள் பார்த்தோம், கர்த்தரோட வந்து நம்முடைய ஜெபத்தை கேட்க முடியாமல் இருக்கும்னு சொல்லி. அதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய முடியாமல் இருக்கும், நம்முடைய ஜெபம் வந்து தேவனுடைய செவிக்குள் போக முடியாமல் இருக்கும் என்றால் நம்முடைய பாவமே அது நம்ம தடையாக இருக்கும்னு சொல்லி முதல் காரியத்தை பார்த்தோம். ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம் என்னன்னு சொன்னால், சத்துரு வந்து தேவனுடைய சமூகத்திலே போய் நம்முடைய பாவத்தை குறித்து அவன் குற்றப்படுத்தி கொண்டிருப்பான் தேவனுடைய சமூகத்திலே. அதான் நாம் யோசுவா நாங்கள் பார்க்கிறோம், பிரதான ஆசாரியனான யோசுவா. அதில் நாங்கள் பார்க்கிறோம், அழுக்கு வஸ்திரம் தரித்தவராய் நின்றார். பிசாசு பார்த்தீங்கன்னா குற்றம் படுத்துவதற்கு அங்கே போய் நிற்கிறான் யோசுவாவை. உடனே கர்த்தர் என்ன சொல்லுகிறார், அவனுடைய அழுக்கான வஸ்திரத்தை நீ களைந்து போடுன்னு சொல்லி. புதிதான வஸ்திரத்தை போட்ட போது பார்த்தீங்கன்னா பிசாசால் ஒன்றும் செய்ய முடியலை. பாருங்க, பிசாசு நம்மை குற்றப்படுத்தாதபடிக்கு நாம் என்ன செய்வேணும்னு சொன்னால் நாம் மனம் திரும்ப வேண்டும். அப்போ மனம் திரும்பும் போது அந்த அழுக்கான வஸ்திரத்தை தேவன் நம்மை விட்டு எடுத்து போடுவார். அந்த பாவம் நிறைந்த வஸ்திரம் பாருங்க, அந்த கோபம் அப்படியான அதால நம்முடைய வஸ்திரம் ரட்சிப்பு என்ற வஸ்திரம் நமக்கு கரைப்படப்பட்டுரும். அப்போ அதெல்லாம் தூக்கி ஆண்டவரை களைந்து போட்டு நமக்கு புதிதான வஸ்திரத்தை தருவார். அப்போ பிசாசு நம்மை குற்றப்படுத்த முடியாது. அதுக்காகத்தான் வந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டும். நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டிய இடங்களை நாம் மனம் திரும்ப வேண்டும் சொல்லி தான் நாங்கள் பார்த்து நாங்கள் இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். பாருங்க, தானியேல் எழுதின புத்தகத்திலே 9ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாய் ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து. பாருங்க, தானியேல் செய்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? பாவ அறிக்கை செய்கிறார். என்றால் முதல் நாம் ஜெபிக்கிறதுக்கு முன்பாக முதல் நம்மை நாம் ஆராய்ஞ்சு பார்த்து நாம் பாவ அறிக்கை பண்ண வேண்டும். அது தானே நமக்கு நல்ல முன்மாதிரியாக அவர் நமக்கு செய்து காட்டுகிறார். பாருங்க, நான் உபவாசம் பண்ணி, அப்ப இன்றைக்கு உபவாசம் நாம் எதற்கு செய்ய வேண்டும் என்றால் நாம் பாவ அறிக்கை பண்ணுவதற்கு நாம் உபவாசம் செய்ய வேண்டும். இன்றைக்கு பல பேர் பலவித காரியங்களுக்காக உபவாசம் செய்கிறார்கள். உலக தேவைக்காக உபவாசம் செய்கிறார்கள். பாருங்க, உலக பிள்ளைகளை படிப்பு காரியங்களுக்காக, எதிர்காலத்துக்காக. ஸோ அதை குற்றமாக சொல்லவில்லை, நீங்கள் செய்யுங்க, தப்பு இல்லை அது. ஆனால் நாம் பாவ அறிக்கை செய்வதற்கும் நாம் உபவாசம் பண்ண வேண்டும். ஆனால் அதுக்கு நாம் யாரும் செய்வதில்லை. இன்றைக்கு நாம் உலக தேவைகளுக்காக நாம் அநேகர் உபவாசம் பண்ணி நாம் ஜெபிக்கிறோம். அது தப்பு இல்லை, நீங்கள் ஜெபிங்க. ஏண்டா நாங்கள் எல்லா தேவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேணும், உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம் கர்த்தரை நோக்கி, தப்பு இல்லை. ஆனால் அதே நேரம் நாம் வந்து நம்முடைய பாவ அறிக்கை செய்வதற்காகவும் நாம் என்ன செய்யணும்? உபவாசம் பண்ணி ஜெபிக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்ல. அப்போ நீங்கள் தனியாய் போய் பாருங்க, கதவை மூடி நீங்களும் தேவனுமாக உட்கார்ந்து நீங்கள் பாவ அறிக்கை பண்ணி நீங்கள் உபவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதை எப்படி உபவாசம் பண்ண வேணுமா? ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து. அப்போ அந்த ரெட்டிலும் சாம்பலில் உட்கார்ந்து சொல்வது எது கொண்ட தாழ்மையை குறிக்கிறது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து நம்முடைய திறமையை நமக்கு இருக்கும். பாருங்க, சில திறமைகளினாலே நாம் பல காரியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சாதிச்சிருப்போம். பாருங்க, சில வீடுகள் வாங்கி நல்ல பிஸ்னஸில் நாம் முன்னேறி கை நீரை நல்லா சம்பாதித்து நம்முடைய திறமையினாலே நாம் வந்து முன்னேறி இருக்கலாம். அப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாழ்மையை போல் அவர்கள் வந்து காண்பிப்பார். ஆனால் உண்மையாக அவங்களுடைய இருதயத்திலே தாழ்மை அவர்களுக்கு இருக்காது, கொஞ்சம் மேட்டுமையாக இருப்பார்கள் அவர்கள். ஆனால் அப்படி அந்த இருதயத்தோடு நாம் கர்த்தருடைய சமூகத்தில் போய் நாம் வந்து ஜெபிக்க முடியாது. முதல் நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். அதை அவர் இல்லாமல் என்னால் ஒன்றுமே இல்லை. அவர் எனக்கு பலன் தராட்டா நான் இயங்க முடியாது. அவர் எனக்கு அந்த கிருபை தராட்டா நான் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி அவரை சார்ந்து நாம் வாழ வேண்டும். அப்ப நம்முடைய பலத்தை சார்ந்தோ, நம்முடைய கைபலனை சார்ந்தோ, அல்லது நம்முடைய படிப்பை சார்ந்தோ, அல்லது என்னுடைய பணத்தை சார்ந்தோ, என்னுடைய வேலையை சார்ந்தோ, பாருங்க, அதை சார்ந்து நாம் வாழக்கூடாது. நாம் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து நாம் வாழ வேண்டும். அதான் ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து. அப்ப முதல் என்னை தாழ்த்த வேண்டும். ஆண்டவரே, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீர் எனக்கு பலன் தராட்டால், நீர் எனக்கு ஞானம் தராட்டால், நீர் எனக்கு அந்த கிருபை தராட்டால், ஆண்டவரே நீர் உம்முடைய ஆண்டவர் பலத்தை எனக்கு தராட்டால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி நாம் வந்து நாம் அறிக்கை பண்ண வேண்டும். அப்போ அதுதான் கர்த்தர் தான் நமக்கு எல்லாமே, அவரைத்தான் நாம் சார்ந்திருக்கிறோம். அப்போ நாம் ரெட்டிலும் சாம்பலில் உட்கார்ந்து அதை நாம் தாழ்மையாக கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். அப்போ தேவனாய் ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. அப்போ அது என்ன அர்த்தம் என்றால், நீ ஜெபிக்கிற வேளையிலே உலக காரியங்கள் வந்து உங்களை தடை பண்ணக்கூடாது. நீங்களும் தேவனுமா இருக்கும்போது, நீங்கள் தனிமையாக இருக்கும்போது, பாருங்கள், சுற்றி வர எந்த சத்தம் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மற்றவரோட கதைக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கக்கூடாது. டெலிஃபோன் வந்து உங்களை குழப்பக்கூடாது. மெசேஜ்கள் வந்து உங்களை குழப்பக்கூடாது. அப்போ நீங்கள் வந்து நீங்களும் தேவனுமாக தனிமையாக நீங்கள் வந்து இருக்க வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களாலே தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி, அதாவது என்ன அர்த்தம்னா தானியேலும் தேவனும் அவங்க ரெண்டு பேரும் அவங்க பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க, வேறு யாரும் இருக்கவில்லை. அப்போ அதுதான் நாம் என்ன செய்யணுமோ, அப்போ அதுக்கேற்ற ஒரு இடத்தை நாம் வந்து ஆயத்தப்படுத்த வேண்டும். வீட்டில் உங்களுக்கு இருக்க கஷ்டமாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் வெளியிலே ஒரு தனிமையான இடங்களுக்கு ஒரு பார்க்கோ ஏதோ இடத்துல போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷர் இல்லாத இடத்துல நீங்கள் உட்கார்ந்து தேவனை நோக்கி நீங்கள் வந்து கதறி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இந்த பாவ அறிக்கை பண்ணி ஜெபிக்க வேண்டும். அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு தனிமையான இடத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். வீட்டு ஆட்கள் இருந்தால் உங்கள் குடும்பத்தினர் பிள்ளைகளை ஓடுபட்டு திரிஞ்ச அந்த சத்தங்கள் இருந்தாண்டா உங்களுக்கு அது டிஸ்டர்பாக இருக்கும். உங்களுடைய இருதயம் வந்து கர்த்தருக்கு நேராக உங்களை திருப்ப முடியாது. கர்த்தர் நேராக உங்களுடைய இருதயம் போக முடியாது. ஏண்டா அந்த சத்தங்கள் வந்து உங்களை குழப்பி கொண்டிருக்கும். அதனால தான் வந்து பாருங்க, வந்து நம்முடைய தேவனும் நானுமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்குவோம். நம்மளும் அதுக்கேற்ற இடத்தை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என் தேவனாய் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை பண்ணி, அப்போ அந்த நேரம் நீங்கள் தேவனும் நீங்களுமா இருந்து அப்போ அந்த நேரம் ஆவியாக உணர்த்துவார், என்னென்ன காரியத்தில் நீ வந்து நீங்கள் தவறி இருக்கிறீங்க, எப்படியான சில வார்த்தைகளை சில நீங்கள் பேசி சாபமான வார்த்தைகளை பேசியிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் ஆவியை உணர்த்துவார். அதையெல்லாம் நீங்கள் விட்டு விடுவதற்காக உணர்த்துவார். என்ற சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் வந்து அது சாபமாக மாறிவிட்டுரும். சில நேரம் நாங்கள் பிள்ளைகளை கோபத்தோடு நாங்கள் ஏதாவது பேசிட்டோம்டா அந்த பிள்ளையோட வாழ்க்கையில சாபமாக போய்விட்டுரும். அது இப்போ உடனே தெரியாது. ஆனால் அந்த பிள்ளை வளர்ந்து வரும் காலத்திலே வாலிப வயதிலே பாருங்க, அந்த வேலை செய்யும் வயதில் வரும்போது அந்த பிள்ளை வந்து மிகவும் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை வந்து வாழக்கூடிய சூழ்நிலை வந்து நம்முடைய வார்த்தை அந்த சின்ன வயசில் இருக்கும்போது நாம் அந்த கோபத்திலே சாபத்தை பேசிவிட்டோம். அப்போ அந்த வார்த்தை பிள்ளைக்கு சாபமாய் போய்விட்டுரும். அப்போ ஆவியானவர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை நாம் பாவரிக்கை பண்ணும்போது ஆவியானவர் அந்த அந்த காரியத்தை ஞாபகப்படுத்துவார். மகனே, அந்த 2-3 வருஷத்துக்கு முன்பாக நீ உன் பிள்ளையை வந்து நீ சபித்து விட்டாய் கோபத்திலே. ஸோ அந்த வார்த்தை நீ கர்த்தரை நோக்கி நீ மன்னிப்பு கேளுன்னு சொல்லி அப்போ அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க ஜெபிக்கும் போது அந்த சாபம் வந்து எடுக்கப்பட்டு போய்விட்டுரும். அப்போ அதுதான் மிகவும் கவனமாக இருக்கும். நம்ம பேசுகிற வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். அது வந்து மற்றவர்களுக்கு சாபத்தை வருவித்து விட்டுரும் அந்த காரியம். அப்போ அதெல்லாம் ஆவியானவர் என்ன செய்வாரண்டா, நான் ஆவியானவர் நான் தனிமையாக கர்த்தரோடு நான் அமர்ந்திருக்கும் போது, தனிமையாக நான் கதவை பூட்டி எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் நான் இருக்கும் போது ஜெபிக்கும் போது ஒன்றொன்று ஆவியானவர் என்ன செய்வாரண்டா நமக்கு உணர்த்தி கொண்டு வருவார். கடந்த நாட்கள், கடந்த வருடங்கள், 10 வருஷத்துக்கு முன்பாக சில நேரம் நாம் வந்து ஒரு சண்டை பிடிச்சிருப்போம். சகோதரர்களோட ஏதாவது வந்து கோபப்பட்டு கசப்போடு நாம் இருந்திருப்போம். அப்போ அந்த கசப்பு இன்னும் நமக்குள்ளே உள்ளே இருக்கலாம். அது வெளியில அந்த காட்டாட்டாலும் அந்த கசப்பு நமக்குள் இன்னும் அது கொடிக்கொண்டிருக்கலாம். அப்போ அந்த கசப்பு தான் என்ன பார்த்தீங்கன்னா நான் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து ஜெபம் கேட்கப்படாகிறதுக்கு அந்த கசப்பு சின்ன தடையாக இருக்கலாம். அப்போ அதை நான் எடுத்து விட்டால்தான் என்னுடைய ஜெபம் அங்கே போய் கர்த்தருடைய சமூகத்திலே கேட்கப்படும், கர்த்தரிடத்திலிருந்து பதிலும் எனக்கு வரும். அப்போ அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா நாம் பாவ அறிக்கை பண்ண வேண்டும். அப்போ பாவ அறிக்கை செய்ய நாங்கள் ஆரம்பிக்கும் போது ஆவியான் நமக்கு நினைப்பூட்டி கொண்டு வருவார். என்னென்ன இடத்தில் நாம் தவறி இருக்கிறோம், என்னென்ன காரியத்தை நாம் விழுந்து போயிருக்கிறோம், என்னென்ன காரியத்தை நாம் திருந்த வேணும்னு சொல்லி ஒவ்வொன்றாக ஆவியான் நமக்கு உணர்த்தி கொண்டு வருவார். அப்போ நாம் அதெல்லாம் நம்ம பார்த்து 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 அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆண்டவருமா இருக்கிற அந்த நேரம் வந்து பார்த்தீங்க ஒன்றொன்று ஆவ உணர்த்த உணர்த்த அப்போ உங்கள் மேலே இருக்கிற அந்த தடைகள் எல்லாம் ஆண்டவர் எடுத்து போடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ உங்களோட வாழ்க்கையில் ஒரு விடுதலை நீங்கள் உணரக்கூடிய விதமாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாரம் இருந்திருக்கும், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வேதனை உங்களை அமிழ்த்தி கொண்டு இருக்கும். உங்களுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா ஒரு வேதனையோடு இருந்திருக்கு. ஆனால் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி பாவ அறிக்கை பண்ணி ஜெபிக்க ஜெபிக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் ஒரு விடுதலை உங்களோட வாழ்க்கையிலையும் உணர்வீங்க. உங்களுடைய பாரம் எல்லாம் அப்படியே எடுபட்டு போகிறது நீங்கள் உணர்வீங்க. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த அந்த காரியங்கள் எல்லாம், அந்த கசப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ அதெல்லாம் ஆண்டவர் செய்கிற காரியங்கள். அப்போ அதுக்கு நாம் டைம் எடுக்க வேண்டும் அந்த காரியத்துக்கு. இன்றைக்கு நாம் பிஸியாக ஓடி திரிகிறோம், ஏதோ ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு போனால் காணும்னு சொல்லி நாம் இருக்கிறோம். இல்லை, அது மட்டும் காணாது. நாம் ஒவ்வொரு நாள் நாம் என்ன செய்யணும், பரிசோதித்து பார்த்து நாம் பாவ அறிக்கை பண்ண வேண்டும். அதுக்குன்னு ஒரு நாளை நாம் ஒதுக்க வேண்டும். கர்த்தர் சமூகத்தில் போய், ஆண்டவரே நான் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் உமக்கு வேதனை உண்டாக்குறதோ அதை நீர் எனக்கு உணர்த்தும், மற்ற வேதனை உண்டாக்கும் வழிகள் இடத்தில் உண்டோண்டு ஆராய்ந்து பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்போ நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.